பல பேர் என்ன சொல்றாங்க, இந்த பட்ஜெட்டு பயங்கரமான பட்ஜெட்டுப்பா, இந்த மாதிரி ஒரு பட்ஜெட்டு இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லைப்பா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக அந்த பட்ஜெட்டை புகழ்றாங்க. சில பேர் என்ன சொல்றாங்க, பட்ஜெட் அடாது, பட்ஜெட்டா இது கழுவாத எச்சத்தட்டு மாதிரி இருக்கு, இதை போயிட்டு பட்ஜெட்டுன்றீங்க, பெருமையாக வேற பேசுறீங்கன்னு பயங்கரமாக பேசுறாங்க. நல்லா தெரிஞ்சுங்க, எவன் பட்ஜெட்டை தூக்கி பிடிக்கிறாங்களோ தூக்கி பிடிச்சிங்க, எவன் பட்ஜெட்டை கழுவி கழுவி ஊத்துறீங்களோ கழுவி கழுவி ஊற்றியங்க. ஏன் நிர்மலா சீதாராமன் அம்மையாரை பொருளாதார ராஜா மாதான்னு கூட தூக்கி தலையில வச்சு கொண்டாடுங்க, தப்பே இல்லை. ஆனால் தயவு செஞ்சு இந்த 12 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறவங்கள நடுத்தர வர்க்கம்னு மட்டும் சொல்லாது. எந்த கணக்குலடா 12 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறவன மிடில் கிளாஸ்ன்னு சேர்த்து எனக்கு புரியல. வருஷத்துக்கு 12 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறவன் மிடில் கிளாஸ்னா மாசம் 12,000 ரூபா சம்பளம் வாங்குறவன் என்ன கிளாஸ்? இல்லை சொல்லுங்க, என்ன கிளாஸ்? அவனை எந்த லிஸ்ட்ல கொண்டாந்து சேர்ப்பிய? அப்போ உங்க வகைராப்படி ஹை கிளாஸ்னா எது, மிடில் கிளாஸ்னா எது, லோயர் மிடில் கிளாஸ்னா எது, அப்பர் மிடில் கிளாஸ்னா எது, கிளாஸே இல்லாதது எது? பட்ஜெட்டை நீங்கள் எப்படி வேணாலும் திருப்பி போட்டுக்கலாம்ப்பா. பட்ஜெட்டில் பல அம்சங்கள் இருக்குது. நமக்கு படத்தை ரிவ்யூ பண்ணவே வராது. பட்ஜெட்டை ரிவ்யூ பண்ணுறதுக்கு நம்ம யார்? நம்ம யார் நினச்சி பாருங்க. இவ்வளோ பெரிய ஒரு நாட்டுக்கு பட்ஜெட்டு போடுறதுனா சும்மாலாம் கிடையாது. ஆனால் பட்ஜெட்டில் இந்த பட்ஜெட்டு எனக்கு எந்த இடத்துல உதவும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா சத்தியமாக எந்த இடத்துலையும் உதவாது. உண்மையிலே பட்ஜெட்டு எதை பேஸ் பண்ணி தெரியுமா இருக்கணும்? நான் நமக்கு தெரிஞ்ச அறிவுக்கு சொல்கிறேன், கேட்டுங்க. தப்பாக இருந்தாலும் திட்டுங்க, நல்லதாக இருந்தாலும் 4 பேருக்கு எடுத்து சொல்லுங்க. ரொம்ப சிம்பிள். நான் இந்த இதெல்லாம் போக கிடையாது. டக்கு இந்த டேர்மு, அப்புறம் இந்த ஃபினான்ஷியல் ஃபார்முலா அதெல்லாம் எதுவுமே கிடையாது. பட்ஜெட்டுன்றது ஏற்கனவே வரி கட்டிட்டு இருக்கான் பார்த்தியா, அந்த வரி கட்டுறவனை குறைக்கிறது கிடையாது. இன்கம் டேக்ஸ்னு ஒருத்தன் கட்டுறான் இல்லையா, அந்த இன்கம் டேக்ஸை குறைச்சிட்டா எல்லாரும் சந்தோஷமாயிடுவாங்கன்றது கிடையாது. உண்மையில ஒரு நாடு எல்லார்கிட்டையும் இன்கம் டேக்ஸ் வாங்கணும், வாங்க வைக்கணும். இது வரைக்கும் நான் இன்கம் டேக்ஸே கட்டினது கிடையாது. சத்தியமாக நான் இன்கம் டேக்ஸ்னு ஒன்று, ஏன்னா அந்த ஸ்லாபுக்குள்ளேயே வர மாட்டேன். எனக்கு ஆசையாக இருக்குது, நான் இன்கம் டேக்ஸ் கட்டணும், நானும் IT file பண்ணணும், கவர்மெண்ட்டுக்கு வரி என் சம்பளத்துலேருந்து கொடுக்க உண்மையிலே ஆசையாக இருக்குது. ஆனால் இது வரைக்கும் என்னால் கட்ட முடியலை. ஏன்னா என்னால் ஒரு அளவுக்கு மேலே சம்பாதிக்கும். என்னைய மாதிரியே கிட்டத்தட்ட நாட்டில் 80% பேர் இருக்கான்.
நீங்கள் இந்த ஒரு 5% 10% பேருக்கு வரியை கம்மி பண்ணுறதுனால மொத்த நாடும் உங்களுக்கு வந்து அப்படியே திருப்பி போட்டு போகிறதில்ல. சொல்கிறாங்க வரியை வேணான்ட்டாங்க, காசு பயங்கரமாக புழங்கும், சர்ப்ளஸ் மணி அதிகமாகும், நிறையா வந்து மக்கள் வந்து அந்த பையிங் கெப்பாசிட்டி 5% 10% வச்சுட்டு என்னடா பண்ணுவீங்க? மீதி இருக்க 85%ல பையிங் தான், கடன் வாங்குற கெப்பாசிட்டி தான் அதிகமாக இருக்குது எங்ககிட்ட. எங்கள் வருமானத்தை உயர்த்துறதுக்கு என்ன பண்ணியிருக்காங்க இந்த பட்ஜெட்டில்? அவ்வளவுதான், வெரி சிம்பிள். கடன் கொடுக்குறாங்க, தொழில் தொடங்குங்க, அந்த இதே வேண்டாம். 100 கோடி பேரும் தொழிலதிபராகி உட்கார்ந்துட முடியுமா ஒரு நாட்டில்? பேலன்ஸ் எப்படி பார்த்தாலும் 10, அதான் இத்தனை வருஷத்தில் 10 கோடி பேர் தான் மேலே வந்திருக்காங்க. மீதி 130 கோடி, 120 130 கோடி பேர் இன்னமும் கீழே தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன வழி? அவங்கள தேடி எங்களை வளர்த்தி விட்டு எங்ககிட்டேருந்து டேக்ஸை வாங்கி நீங்கள் எவ்வளவு வேணாலும் செய்யுங்க, நாட்டுக்கு தாராளமாக தாரா. ஆனால் கொடுக்குறதுக்கு எங்ககிட்ட ஏதாச்சும் ஒன்று இருக்கணும்ல. இப்போ அந்த இன்கம் டேக்ஸ் கட்டுறவனுங்க மட்டும்தான் மற்ற எல்லா டேக்ஸும், ஜிஎஸ்டி, சிஜிஎஸ்டி, எஸ்ஜிஎஸ்டி, இந்த ரோட் டேக்ஸு, இல்லை இந்த டேக்ஸ் அந்த டேக்ஸ், எவ்வளோ டேக்ஸு போடுறோம், இது எல்லாமே இன்கம் டேக்ஸ் கட்டுறவனுக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா சந்தோஷப்படுவாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், இன்கம் டேக்ஸ் கட்டுறவன்ட்டு இன்கம் டேக்ஸே வேண்டாம், மற்ற டேக்ஸுகள்லாம் நல்ல வானவரியாக வாங்கிக்கோங்க. எங்களுக்கு நாங்கள் இன்கம் டேக்ஸ் மட்டும்தான் கட்டலை, ஏன்னா எங்ககிட்ட இன்கம் இல்லைடா, இல்லை, அதனால நாங்கள் கட்டலை. இனிமேல் தயவு செய்து இந்த நான் 12 லட்ச ரூபா மாதம் 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறவனை மிடில் கிளாஸ்ன்னு மட்டும் மென்ஷன் பண்ணாதீங்க. சத்தியமாக சொல்ல வெறுப்பாகுது.